சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும். ஆனால் உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். உன் அன்பை யாராவது கிண்டல் அடித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்தவர்கள் அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் அப்பா மகள் போன்றது. அப்பாவின் அரவணைப்பின் போல நான் உன்னை காப்பேன். நீ என் செல்ல பிள்ளை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்தவுடன் உன்னை விட்டு விலகிவிடும். அன்பானவர்களுக்காக விட்டுக்கொடு, ஆனால் யாருக்காகவும் அன்பானவர்களை விட்டுவிடாதே. எதிர்மறையான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலை நிமிர்ந்து நடக்கிறது, தகுதி தலை குனிந்து நிற்கிறது. கலங்காதே, அனைத்தையும் நான் மாற்றுவேன். நீ என் மீது நம்பிக்கை கொண்டாயானால் உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள உண்மைகளையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்டவர்கள். உயிரான உறவுகளாக இருப்பார்கள். நல்லதை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதே செய்யும் மனிதர்கள் கடைசி வரை நல்ல சந்தோஷமாக வாழ்வார்கள். என் அன்பு குழந்தையே, எதிர்பார்ப்போடு உன் வேண்டுதல்களை வளர்த்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. உன் நம்பிக்கையை நான் என்றும் பொய்யாக விடமாட்டேன். என்னை நம்பிய என் செல்ல பிள்ளையை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. என் ஆசீர்வாதத்தால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் குடும்பம் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். பல நாள், பல நாள் கனவுகள் நிறைவேறும். காத்து கொண்டிருக்கும் விஷயங்கள் கைகூடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கவும் ஆசைப்பட்ட அனைத்தும் நிஜமாக்க வேண்டும் என்றாலும் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். தினமும் ஏதாவது ஒரு உயிருக்கு உணவு அளி, அல்லது உன் வீட்டிற்கு வெளியிலோ சிறிது சர்க்கரை தூவு. எண்ணற்ற உயிர்கள் பசியார். யார் எதை கேட்டாலும் தரும் மனம் உள்ளதால் நீ நிச்சயம் மனமான வாழ்வு பெறுவாய். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் 100% நிறைவேறும்.
இனி உன் வீட்டில் ஆனந்த தாண்டவம் ஆடும். அனைத்து லக்ஷ்மிகளும், அதாவது அனைத்து லக்ஷ்மிகளும் வாசம் செய்வார்கள். உன் வாழ்நாள் முழுவதும் எல்லை இல்லாத ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறாய். நல்லது நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். என் குழந்தையே, என் பரிபூர்ண அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் குழந்தை நீ எதற்கும் கலங்காமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.